என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சண்டேனா ரெண்டு, டியூஸ்டேனா மூணு, தேர்ஸ்டேனா ரெண்டு, மண்டேனா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி போறது அப்படின்றத சிம்பிளா சொல்லி கொடுக்க போறேன். இதே மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன் எக்ஸாம் கூட ஒன்று கேட்டிருந்தாங்க. ஆப்பிளோட விலை அறுபது ரூபாய், கொய்யாவோட விலை தொண்ணூறு ரூபாய், மாம்பழத்தோட விலை அறுபது ரூபாய், அப்ப மாதுளையோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கு நிறைய மீம்ஸ்லாம் கூட அந்த காலத்துல போட்டிருந்தாங்க. என்னப்பா காய்கறி விலையெல்லாம் கேட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு. சரிங்களா? ரொம்ப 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 சிம்பிளான ஸ்டெப்ல தான் சொல்லி கொடுக்க போறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை ஆன்லைன் டெஸ்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எண் எழுத்து காரணவியல்ல இது ரெண்டாவது கிளாஸ். ஆல்ரெடி முதல் கிளாஸ் பார்த்தோம், அதோட தொடர்ச்சி தான். சரி பாருங்க, இதை சண்டே அப்படின்றத படிக்கக்கூடாது. எப்பவுமே எண் எழுத்து காரணவியல்ல, அதாவது எழுத்துக்களும் நம்பரும் ஒரு கணக்குல இருந்தா, இப்ப S U N D A Y equal to ரெண்டு, அதுக்கப்புறம் T U E S T A Y equal to மூணு அப்படின்னு எழுத்துக்கள் தான் படிக்கணும். இதை வார்த்தையா படிக்கக்கூடாது. சரிங்களா? ரைட்டு. இப்போ S U N D A Y equal to ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை மையப்படுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, அதாவது தமிழ்ல உயிரெழுத்துக்கள் இருக்கு, கரெக்டா? அதே மாதிரி ஆங்கிலத்திலையும் உயிரெழுத்துக்கள் இருக்குங்க. அப்படியா, எனக்கு தெரியாதே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனா இருக்குது. அது ஒன்றும் பெருசு இல்லை, ஒரு அஞ்சே அஞ்சு இது மட்டும்தான். என்னென்னு பாருங்களேன். A E I O U, A E I O U, இது அப்படியே குறிப்பிடுச்சுங்க. சரிங்களா? இதெல்லாம் இந்த அஞ்சு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பேஸ் பண்ணி நிறைய சம்ஸ் கேட்டிருக்காங்க. அதை தான் இப்போ இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். A E I O U, A E I O U அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதுல S U N D A Y இதுக்கு ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த எஸ் யூஎன்டிஏஒய்ல எத்தனை வவல்ஸ் இருக்கு, உயிரெழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். யூ ஒரு உயிரெழுத்து, அதுக்கப்புறம் ஏ ஒரு உயிரெழுத்து. அப்போ இது ஒன்று, இது ரெண்டா? ஸோ அப்புறம் மொத்தம் ரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடடே சூப்பர்ல.
அடுத்தது இங்க பாருங்க, டியூ டியூஇஎஸ்டிஏஒய். இதுல எத்தனை உயிரெழுத்து இருக்கு? யூன்றது ஒரு உயிரெழுத்தா, அதுக்கப்புறம் ஈன்றது ரெண்டாவது உயிரெழுத்தா, அதுக்கப்புறம் ஏன்றது மூணாவது உயிரெழுத்தா. அப்ப மொத்தம் மூணு உயிரெழுத்து இருக்கு. அதைத்தான் மூணுன்னு சொல்லியிருக்காங்க. அடக்கடவுளே, இதையா குரூப் ஃபோர்ல கேட்டு வச்சிருந்தீங்க, கேட்டிருக்காங்களே. சரி, அதுக்கடுத்து இதை செக் பண்ணுவோம். T H U R S D A Y, இதுல யூ அப்படின்றது ஒரு உயிரெழுத்தா, ஏ அப்படின்றது ஒரு உயிரெழுத்தா, வேற ஏதாவது இருக்கா பாருங்க. இல்ல, ரெண்டு உயிரெழுத்து தான். அப்போ கரெக்டா இருக்கு. அப்போ இந்த மூணு கண்டிஷன்ல உயிரெழுத்துக்களோட எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எம்ஓ என் டிஏஒய் அப்படின்னா எத்தனை உயிரெழுத்து இருக்கு? ஓ ஒரு உயிரெழுத்து, அதுக்கப்புறம் ஏ ஒரு உயிரெழுத்து, ரெண்டு உயிரெழுத்து தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அட கடவுளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல இம்புட்டு ஈஸியாக கேட்டிருக்காங்க. நம்ம என்னமோ கொஷினை கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கோம். சூப்பர், இப்போ புரியுதுங்களா? ஸோ ஏஇஐஓயு அப்படின்றது உயிரெழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அதுக்கு ரிலேட்டடா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிசியில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒருவித குறியீட்டில் ஆர்இடி ஒன்று எனவும் பிஎல்யூஇ ரெண்டு எனவும் விஐஓஎல்இடி மூணு எனவும் குறிப்பிட்டால் ஓஆர்ஏஎன்ஜிஇ எவ்வாறு குறிப்பிடப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க உடனே ரெட்டுன்னா ஒன்று, ப்ளூனா ரெண்டு, வெல்வெட்டாவா மூணு, அதுக்கப்புறம் ஆரஞ்சுனா என்ன கேட்டிருக்காங்கன்னு படிக்கக்கூடாது. ஓகேவா? எப்பவுமே எழுத்துக்களும் நம்பரும் இருந்தா நமக்கு அதை வார்த்தையா படிக்கக்கூடாது, எழுத்தா படிச்சிருங்க, ஈஸி. அப்ப ஆர்இடினா ஒண்ணுன்னு சொல்றாங்க. எதனால சொல்லியிருக்காங்க? ஒருவேளை இதுல உயிரெழுத்துக்களை கவுண்ட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு எக்ஸாம் ஹால்லே நீங்க திங்க் பண்ணணும். உயிரெழுத்துக்கள் என்ன? ஏஇஐஓயு அப்படின்னு சொன்னா அப்ப இதுல இங்க பாருங்களேன், ஆர்இடி இ ஈன்றது ஒரு உயிரெழுத்தா? எஸ். அப்போ இ என்றது ஒரு உயிரெழுத்து. அப்ப இதை ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. மேபி உயிரெழுத்து கூட எண்ணிக்கையாகவும் இருக்கலாம்னு திங்க் பண்ணுங்க. உடனே அடுத்ததுல வெரிஃபை பண்ணிடலாம். பிஎல்யூஇ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல யூன்றது ஒரு உயிரெழுத்து, ஈன்றது ஒரு உயிரெழுத்து, கரெக்டா? ரெண்டு உயிரெழுத்து. ஓகே, கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மறுபடியும் இன்னொன்று செக் பண்ணிடலாம், கிராஸ் செக். அதாவது இருக்கு பாருங்க, வி விஐ விஐஓஎல்இ T அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இங்கே பாருங்க, ஓன்றது ஒரு எழுத்து, ஈன்றது ஒரு எழுத்து, ஐன்றது ஒரு எழுத்து. கரெக்டாக அதை பாருங்க, ஏஇ ஐஓ யூ. அப்போ மூணு வருதா? ஆமாம் சாமி. அப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஓஆர் ஏஎன் ஜிஇ இப்படின்னா எத்தனை உயிரெழுத்து இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஓ ஒரு உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்து, இ ஒரு உயிரெழுத்து, மீதிலாம் இல்லை. ஒன்று ரெண்டு மூணு, மூணு உயிரெழுத்து. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ புரியுதுங்களா? சூப்பருங்க, சூப்பர். ஸோ இதையே இன்னும் அட்வான்ஸாக கேட்குறாங்க. எப்படி வாங்க பார்ப்போம். இது பாருங்களேன், ஆ ஆ இதுதான். ஆரஞ்சோட விலை அறுபது ரூபாய், திராட்சையோட விலை நாற்பது ரூபாய், கொய்யாவோட விலை அறுபது ரூபாய். அப்ப அன்னாச்சி பழங்களோட விலை என்ன அப்படின்னு கேட்டுருவாங்க. உடனே உக்காந்து என்னடா எங்கிருந்துடா கொஸ்டினை பிடிக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்க கூடாது. இதை நீங்க என்ன பண்ணணும், அந்த ஆரஞ்சின்னு படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல எழுத்து இருக்கு, இந்த இடத்துல எண் இருக்கு, அப்போ இதுல ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஆரஞ்சின்னு படிக்காம ஓஆர்ஏஎன்ஜிஇ அப்படின்னா அறுபது ரூபாய், ஜிஆர்ஏபிஇஎஸ் அப்படின்னா நாற்பது ரூபாய், ஜியூஏவிஏ ஏவிஏ இதோட விலை அறுபது ரூபாய். அப்போ பிஐஎன்இ பி ஏபிபிஎல்இ, ஆமாங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேற வருது. சரி ஓகே, கரெக்டா ஓகே, இதுதான் கேட்டிருக்காங்க. இப்போ ஒருவேளை இவங்க உயிரெழுத்துக்களை பயன்படுத்தி கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு நம்ம யோசித்து சும்மா செக் பண்ணலாமே அப்படின்னு செக் பண்ணுவோம். ஸோ மூணு இருக்குது, இதை ஒன்று ரெண்டு மூணு, மூணுத்துலேயே அந்த உயிரெழுத்தை டிபெண்ட் பண்ணி தான் கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் நாலாவது என்ன பண்ணிடலாம், அதே கான்செப்டை கொண்டு வந்துடலாம். சரி என்ன பண்ணியிருக்காங்கோ அப்படின்னு கேட்டால் அது பாருங்களேன், ஓஆர்ஏஎன்ஜிஇ அப்படின்னு தானே இருக்கு அறுபது ரூபான்னு. இப்போ இது பாருங்க, நல்லா கவனிங்களேன், ஓ ஒரு உயிரெழுத்தா, ம் இந்த பாருங்க நான் உயிரெழுத்து மேலே எழுதி வச்சிருக்கேன். இந்த பாருங்க ஏஇஐஓயு அப்படின்றது உயிரெழுத்து அப்படின்னா ஏ ஓ வந்து ஒரு உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்து ரெண்டாவது எழுத்தா, அதுக்கப்புறம் இ ஒரு உயிரெழுத்து மூணாவது எழுத்தா, அப்போ மொத்தம் மூணு தான் வருது. ஆனால் இவங்க ஏன் அறுபது ரூபாய் சொல்லியிருக்காங்க பார்ப்போம். அடுத்தது ட்ரை பண்ணுவோம். அடுத்தது ஜிஆர்ஏபிஇஎஸ் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. இதில் எதெல்லாம் உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்தா, இ வந்து ஒரு உயிரெழுத்தா, அப்போ ரெண்டு உயிரெழுத்து தான் வருது. ஆனால் இருங்க, ரெண்டு உயிரெழுத்து தான் வருது. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பது ரூபான்னு எழுதியிருக்காங்க. ஓகே, கொஞ்சம் அடுத்ததும் இன்னொன்று எழுதி வச்சுக்கலாம், அதையும் செக் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஜியூஏவிஏ அப்படின்னு இருக்கு. இதில் இங்கே பாருங்க, யூ ஒரு உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்து, அப்போ மூணு வருது. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல அறுபது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பாருங்க, மூணு ரெண்டு மூணு வருது. இப்போ மூணா கூட எந்த நம்பரை பெருக்குனா அறுபது வரும்? இருபது பெருக்குனா. சும்மா வச்சு பார்ப்போம். மூணா கூட இருபது பெருக்குனா அறுபது வருதா? ஆமாம். அப்போ இதே இருபது இங்கே பெருக்கி பார்ப்போம். ரெண்டா கூட இருபது பெருக்குனா நாற்பது வருதா? ஆமாம் சாமி. அடடடடா. அடுத்தது இங்க மூணு இருக்கா? மூணாவதா கூட ரெண்டு இருபது பேருக்குன்னா அறுபதுன்னு வருதா? ஆமா. அப்போ உயிரெழுத்துக்களை எடுத்து, உயிரெழுத்துக்களோட எண்ணிக்கையை எடுத்து அதா கூட இருபதை பெருக்கி இருக்காங்க. இதே மாதிரி இருபதை கூட்டலாம், கழிக்கலாம், பெருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதான் ரிலேட்டிவிட்டி இருக்கும். சரிங்களா? நீங்கள் கஷ்டம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டா ஃபார்முலாம் கிடையாது, ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? சரி, நம்ம கரெக்டானு பார்த்துருவோம். அடுத்தது இது பாருங்களேன், பிஐஎன்இஏ பிபிஎல்இ அப்படின்னு இருக்கு. இதில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா ஐ வந்து ஒரு உயிரெழுத்தா? ஆமாம். இ ஒரு உயிரெழுத்தா? ஆமாம். அதுக்கப்புறம் இ ஒரு உயிரெழுத்தா? ஆமாங்க. அடுத்தது வேற ஏதாவது விட்டுருக்குமா அப்படின்னு கேட்டா ஐ எடுத்துட்டோம். அப்புறம் இ தோ பாருங்க, இன்னொரு இ இருக்குது, இ எடுத்துட்டுமா? ஓகே, இ எடுத்தாச்சு. இஏ இது பாருங்க, இருங்க இருங்க, இது வந்து இங்க இடத்துல இடம் சரியில்லை. இது பாருங்களேன், நம்ம எழுதிடலாமா? பெஸ்ட்டு, இங்கே எழுதிக்கலாம். பிஐஎன் அதுக்கப்புறம் இஏ பிபிஎல்இ அப்படி தானே கொடுத்துருக்காங்க. ஆமாம். இதில் இ ஒரு உயிரெழுத்து, ஐ ஒரு உயிரெழுத்து, ஏ ஒரு உயிரெழுத்து, இ ஒரு உயிரெழுத்து. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு உயிரெழுத்து இருக்கு. நாலு உயிரெழுத்து அதான் கூட இருபதை பெருகிடணும். அப்போ ஒரு நாள் நாலு இருந்தாங்க எட்டு எண்பது ரூபா. அப்போ பைனாப்பிளோட விலை எண்பது ரூபா. அடடே, என்னடா இது, இதெல்லாம் ஒரு கொஷின் ரூம் போட்டு யோசித்தீங்களா? யோ என்னயா நீங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்லயே கேட்டு வச்சிருக்காங்க. சார் தான் குரூப் ஃபோர்ல விட்டது போதாதுன்னு அங்கேயும் இருக்குது போல இருக்கு. சரி, இதை நீங்க ஹோம் ஒர்க்கா போடுறீங்களா? போடுங்க. ஒரு ஆப்பிள், ஆப்பிள் படிக்கக்கூடாது, ஏபிபிஎல்இ விலை அறுபது. ஒரு கொய்யா ஜியூஏவிஏ விலை தொண்ணூறு ரூபாய். மற்றும் ஒரு மாம்பழம் எம்ஏஎன்ஜிஓ விலை அறுபது ரூபாய். ஒரு மாதுளை பிஓஎம்இஜிஆர்ஏஎன்இஏஎன் ஏடிஇ விலை எவ்வளோ? அவ்வளோதாங்க, இதான் கேட்டிருக்காங்க. கட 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 கடன்னு போடுங்க. ஆப்ஷன் ஏ அறுபது, பி வந்து நூற்றி இருபது, சி வந்து தொண்ணூறு, டி வந்து நூற்றி ஐம்பது. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. கரெக்டாக போட்டுறீங்களான்னு செக் பண்ணிடுவோம். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் எடுத்து அதில் அப்படியே டைரெக்டாக உயிரெழுத்துக்களோட எண்ணிக்கையும் கேட்பாங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ அட்வான்ஸாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அந்த உயிரெழுத்துக்களோட எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு ஏதாவது நம்பரை பெருக்குவாங்க, கூட்டுவாங்க, அப்புறம் வந்து வகுப்பாங்க, பெருக்குவாங்க, இது கழிப்பாங்க. கரெக்டா? ஓகே. இல்லைன்னா சம்டைம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கொயர் பண்ணிடுவாங்க. ஒரு அமௌ இது இப்போ ரெண்டுன்னு உயிரெழுத்து வருதுன்னு வச்சுங்க, அந்த ரெண்டை ஸ்கொயர் பண்ணி கேட்பாங்க. புரியுதா? ஸ்கொயர் பண்ணி கியூப் பண்ணி ஒரு நாலஞ்சு மெத்தேடு தான் இருக்கு, ரொம்பலாம் கிடையாது. அந்த நாலஞ்சு மெத்தேடு தான் திருப்பி திருப்பி கேட்பாங்க. சரிங்களா? ரைட்டுங்க, புரிஞ்சிச்சா? அடுத்தது பொருந்தாத உறுப்பை காண்க. இது என்னடா அது? ஏபிசி, பி வந்து சி சாரி பி வந்து பிசிடி, சி வந்து சிடிஇ, அதுக்கப்புறம் டி வந்து டிஇஎஃப் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பொருந்தாததுன்னு கேட்டால் நிறைய மெத்தட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி பொருந்தாததுன்னு கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் திங்கிங் என்ன தெரியுங்களா? அதுக்கப்புறம் தான் ரிலேட்டிவ்லாம் பார்க்கணும், அது நிறைய இருக்குது உள்ள. ஃபர்ஸ்ட்டு இப்போ வவ்வல்ஸ் முக்கியமாக உயிரெழுத்துக்களை வச்சுக்கிட்டு நிறைய கணக்கு கேட்குறாங்க. இப்போ இதில் ஏதோ ஒன்று பொருந்தலைன்னு சொல்கிறாங்க ஆப்ஷனில். அப்போது நம்ம சும்மா முதல்ல அந்த உயிரெழுத்தை வச்சு ஏதாவது ரிலேட்டிவ் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கணுன்னா இங்கே பாருங்களேன், ஆப்ஷன் ஏ ஏபிசி அப்படின்னு இருக்கு. இதில் ஏன்றது ஒரு உயிரெழுத்து, ஏன்னா ஏஇஐஓயு அப்படின்றது உயிரெழுத்துக்கள் அஞ்சு, அதில் ஏ இருக்கு. நெக்ஸ்ட் பி எடுத்துக்கிட்டா, ஆப்ஷன் பி எடுத்துக்கிட்டா பிசிடி, இந்த மூணுமே உயிரெழுத்து இல்லை. கரெக்டா? ஓகே, உயிரெழுத்துக்கள் ஒன்று கூட இல்லை. நெக்ஸ்ட் ஆப்ஷன் சி எடுத்துக்கிட்டா சிடிஇ, ஈன்றது ஒரு உயிரெழுத்து, அப்போ ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட் டி எடுத்துக்கிட்டா டிஇஎஃப் அப்படின்னு இருக்கு, இதுல ஈன்றது ஒரு உயிரெழுத்து. அப்படி பார்க்கும்போது இதுல இந்த நாலு ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி மட்டும்தான் உயிரெழுத்து ஒன்றும் கூட கிடையாது. அதனால தான் இது வித்தியாசமா இருக்கு, பொருந்தாததா இருக்கு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கொஸ்டின். அடுத்தது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிளாஸ் பார்த்தோம்ல, எண் எழுத்து காரணவியல டைப் ஒன்று, ஏன்னா ஒன்று, பினா ரெண்டு, சினா மூணு அப்படி வச்சு அதுக்கு ரிலேட்டடான சம்ஸ் தான் நிறைய எடுத்துருக்கேன். ஆக்சுவலி இந்த இந்த இதுல இங்க பாருங்களேன், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரேஷியோ கேட்டிருக்காங்க. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்காங்க. இதை நான் இப்படியே கண்டினியூவாக பண்ணால் தூக்கம் வந்துடும். அதனால இதை அப்படியே நான் இன்னைக்கு அடுத்த வீடியோவே இதை கொடுத்துட்றேன். பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோவை கொடுத்தா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல, அதனால அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் அது தெளிவாக சொல்லிடுறேன், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? இதுக்கான கொஷினும் தான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மொத்தம் ஒரு பதிமூணு கொஷின் இருக்கும். சும்மா ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க எப்படி இருக்குது கொஷின்லாம். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.